அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கின்சன் டிசீஸ் பற்றி பார்க்கலாம்.
ம்ஹ்ம்.
அது இந்த நோய் அப்படின்னா என்ன, எந்த அளவுக்கு பாதிக்குது, ஏன் வருது, அதில் மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம்.
ம்ஹ்ம். ம். ஆமா. பொதுவா வந்து இந்த பார்க்கின்சன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து நம்மளுடைய நரம்பு மண்டலம், அதனுடைய ஒரு தேய்மானம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப நம்ம வந்து சாதாரணமா வந்து மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம், அதனால மூட்டு வலி வருதுன்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி எலும்புல வரக்கூடிய தேய்மானம் மாதிரி இது வந்து நரம்பு மண்டலத்துல வரக்கூடிய ஒரு வகையான தேய்மானம். ஏன்னா இப்ப நம்ம நரம்பு மண்டலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நிறைய வேலைகள் இருக்கு. அதுல ஒரு குறிப்பிட்ட பகுதியை ப ம்.
இன்னும் சொல்லப்போனால் நரம்பு மண்டல இயக்கத்தில் வரக்கூடிய குறைபாடு.
ஆமா. ஆமா. அதுல ஒரு குறைபாடு.
ஓகே ஓகே ஆமாம்,
நிறைய வகை இருக்கு. அது எந்தெந்த இப்போ மூளைன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரே ஒரு மூளைன்னு கிடையாது. உள்ளுக்குள்ள நிறைய பார்ட்ஸ் இருக்கு. ஒரு ஒரு பார்ட்டுக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கு. எந்த இடத்துல பாதிப்பு வருதோ அதுக்கேற்ற மாதிரியான குறைபாடுகள் பேஷண்ட்டுக்கு தெரியும். அதில் இது ஒரு குறிப்பிட்ட வகை சார்ந்த ஒரு தேய்மானம், இந்த பார்க்கின்சன் அப்படின்றது. அது இன்னும் நம்ம மக்கள் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இது வந்து நம்ம ஆயுர்வேத மருத்துவத்திலையுமே இது இதுக்கு வந்து இதே மாதிரியான அறிகுறிகளோட ஒரு நோய், அதுக்கான சிகிச்சை முறைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆயுர்வேதத்தில் வந்து கம்பவாதம் அப்படின்ற பேர்ல சொல்லியிருக்கிறாங்க.
தமிழில் வந்து நடுக்குவாதம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நடுக்குவாதம் அப்படின்றது.
இதில் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு கபமும் வாதமும் அதிகமாகறதுனால வரக்கூடிய ப்ராப்ளம்
ம் ம் ம். ஆமாம். இதில் வந்து இப்போ இந்த கம்பவாதம் அப்படின்னு சொல்லும்போது, கம்பம் அப்படின்னு சொன்னாலுமே, நம்ம நடுக்கம் அப்படின்னு சொன்னாலுமே அந்த ஒரு நடுக்கம் அதுதான் அதை குறிக்குது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பார்க்கின்சன் இருக்கிறவங்களுக்கு இப்போ அமைதியாக உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க கை பார்த்தா இப்படி இருக்காது, அவங்களுக்கே தெரியாமலே லைட்டாக ஒரு விதமான நடுக்கம் இருக்கும். அது அதை வந்து ஒரு பிரதான அறிகுறியாக வச்சு அந்த பேரில் தான் இப்போ கம்பவாதம், நடுக்கவாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆரம்ப நிலை ஓகே ஓகே
இதுக்கு இன்னொரு நம்ம நரம்பு மண்டலத்தோட இயக்கம் பார்க்கும்போது, நம்மளுடைய கடவுளுடைய படைப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம நரம்பு மண்டலத்துக்கும் ஏகப்பட்ட மெக்கானிசம்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ கார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு ஆக்சிலேட்டர் இருக்குது, கிளச் இருக்குது, பிரேக் இருக்குது. இது இல்லாமல் ஹேண்ட் பிரேக்குன்னு ஒன்று வச்சுருக்கோம்.
ஆம்,
அதே மாதிரி தான் நம்ம உடம்புலையும் வந்து நம்ம நரம்பு மண்டலத்துக்கு நம்ம செய்யக்கூடிய வேலைகளுக்கு ஆக்சிலரேட்டர், பிரேக்கு, ஹேண்ட் பிரேக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ தான் நம்ம ஒரு வேலையை வந்து நம்ம கரெக்டாக செய்ய முடியும். இந்த பார்க்கின்சன் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹேண்ட் பிரேக்கு வந்து தேவையான டைமுக்கு ரிலீஸ் ஆகாது. அதுதான் குறைபாடு. ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அறிகுறிகள் ரொம்ப காமனாக இருக்கக்கூடியது வந்து, இப்போது ஒரு பேனா எடுத்து இப்படி வைப்பா அப்படின்னு சொன்னோம்னா, அவங்களுக்கு இப்படி கை இந்த கையை தூக்கி இங்கே வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்கள யோசிச்சு பார்க்கும்போது, நான் ஈஸியாக எடுத்து வச்சுட்டேனே, இப்போ என்ன எனக்கு கையை தூக்கணும்னு பார்த்தா.
அதாவது நீங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு கார் இருக்கு, நிறுத்திருக்கீங்க, ஹேண்ட் பிரேக்கும் போட்டிருக்கீங்க, ஆனால் காரை வந்து மூவ் பண்ணணும்.
ம். ஆமா. ம்.
ஹேண்ட் பிரேக்கு அப்படியே இருக்குது, ரிலீஸ் பண்ணலை.
ஆமா. ம்.
ஹேண்ட் பிரேக்கோட மூவ் பண்ணால் என்ன ஒரு சிரமம் அந்த வண்டிக்கோ அது போல் மனிதனுக்கு ஒரு பிரேக்கோட அசைவு, அப்போது அவங்களுக்கு கை நடுக்கம், கழுத்து நடுக்கம், எல்லாம் நடுக்கம் வருது.
ஆமா. ம். ம். ம்.
உதாரணத்துக்கு சைன் பண்ணோன்னா சைன் பண்ண முடியாது.
ம். இதுக்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமா வந்து இப்ப இன்றைய காலகட்டத்தில ஒரு பிரதான காரணமா பார்க்கக்கூடியது வந்து, இப்ப இருக்கக்கூடிய அந்த ஒரு பொல்யூஷன். அதாவது மாசு. நம்ம அதாவது மாசு அப்படின்னு சொல்லும்போது, இப்ப இருக்கக்கூடிய வாகனங்கள், அ மத்த இண்டஸ்ட்ரீஸு, ஃபேக்டரீஸ் இதனால வரக்கூடிய மாசுன்றது ஒண்ணு. பிளஸ் வந்து இதில முக்கியமா இன்னும் குறிப்பா பார்த்தீங்கன்னா, சில பூச்சிக்கொல்லி மருந்துகள். இப்ப பெஸ்டிசைட்ஸ் நம்ம பயன்படுத்துவோம். வ விவசாயத்துலலாம் பயன்படுத்துவாங்க. அது வந்து மறைமுகமா உணவுல சேர்ந்து, அது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல கலந்து வரதுனாலயும், இந்த பார்க்கின்சோட பிரச்சனை வந்து அதிகமா இருக்கு அப்படின்றது நம்ம பார்க்குறோம். ஸோ ரெண்டு வகையான அந்த நச்சு பொருட்கள்னால இந்த பார்க்கின்சோட தன்மை அதிகமாகுது. இது இல்லாம பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து சில சில வகையான சில காய்ச்சலோ, இல்ல மூளை சம்மந்தப்பட்ட சில நோய்கள்.
இப்போ மூளைன்னு சொல்லும்போது மூளையில் அந்த டோபமைன் உற்பத்தி இல பாதிப்பு தான் இப்போ இந்த பார்க்கின்சன்.
ம். ம். நிச்சயமா. ஆமா. டோபமைனோட வேல வந்து அந்த ஹேண்ட் பிரேக்க ரிலீஸ் பண்ற வேல தான் அந்த டோபமைனோட வேல.
ஆ
பட் ரிலீஸ் ஆகாததுனால அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செய்யறதுக்கும் கஷ்டம். அது ஒரு செ செஞ்சு முடிக்கணுன்ற போதும் டக்குன்னு அதை முடிக்க முடியாது. இந்த மாதிரி உதறல் இருந்துட்டே இருக்கும். பிளஸ் செய்யும் போதே பார்த்தீங்கன்னா, அந்த மூவ்மெண்ட் வந்து ஃப்ரீயா இருக்காது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு கையை விரிக்கிற மாரி இருக்கும். அந்த வேலைகள் இதெல்லாமே இருக்கும்.
இதில் ஐந்து வகையாக இந்த பேஷண்ட்டை நம்ம பிரிக்கலாம். முதல் பேஷண்ட் லேசான நடுக்கம் இருக்கும், ஒரு பக்கம் மாத்திரம்.
ம்.
இரண்டாம் நிலை ரெண்டு பக்கமும் நடுக்கம் ஏற்படலாம்.
ம்.
மூன்றாவது நிலை பாடி ஃபுல் அவங்களுக்கு பிரச்சனை வரலாம். நான்காம் நிலை பார்த்திங்கன்னா அறிகுறிகள் கடுமையாக இருக்கும், மற்றவங்களோட ஹெல்ப்போடு தான் அவங்க மூவ் பண்ணுற ஸ்டேஜ் இருக்கும். ஐந்தாம் நிலை வந்து ஒன்று படுத்த படுக்கையில் ஆயிடுவாங்க, அல்லது வீல் சேரில் போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க.
ம்.
இதை ஏன் நம்ம சொல்கிறோன்னா, ஆரம்பத்திலேயே இந்த நடுக்குவாதத்துக்கு தொடர்பு கொண்டால், அது first stage, second stage, third stage இருந்தால் கூட தொடர்பு கொண்டால் ஆயுர்வேத முறைப்படி, நம்ம ஆயுஷ் முறைப்படி வைத்திய முறைகளை செய்து உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, மருந்து மாத்திரைகள் மூலம் சரியானவங்களோ இருக்காங்க.
ம்.
அதனால் மக்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தால் எங்களோட தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு விவரம் அறியலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.